இன்றைய அமர்வில் நம்மோடு இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் இந்திய சமூக நீதி ஊடக மையத்தின் நிறுவனர் எழுத்தாளர் பவா சமத்துவன் அவர்கள் இணைந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு பரந்தூர் ஏகனாபுரம் சொந்த ஊர் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து நடிகர் விஜய் ஏகனாபுரத்து மக்களை சந்தித்து அந்த பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக களத்தில் நின்றிருக்கிறார். நடிகர் விஜய் அவருடைய வருகையை உங்கள் ஊர் மக்கள் எப்படி பார்க்குறாங்க?
ஊர் மக்கள் மிகுந்த வரவேற்போடு தான் இந்த தவெக தலைவர் அவர்களை வரவேற்க காத்திருந்தார்கள். அவ்வாறே வரவேற்கவும் செய்தனர். காரணம் என்னவென்றால், தொள்ளாயிரம் நாட்களை கடந்து சென்று கொண்டிருக்கிற இந்த போராட்டத்தை திரும்பி பார்க்காத ஒரு நிலை இருக்கிறது என்கிற ஐயப்பாடும், தமிழகத்தின் ஆட்சி பரப்பிலிருந்து அவருடைய அதிகார எல்லையிலிருந்து நம்மளை புறக்கணித்து விட்டார்களோ என்கிற ஒரு பரிதவிப்பும் ஏகனாபுரம் மக்களிடத்திலே இருந்தது. பிரதான கட்சிகளான திராவிட கட்சிகளும் பொது உடைமை கட்சிகளான இடதும் வலதும் உட்பட இந்த பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை ஏறெடுத்தும் பார்க்காத சூழலில் இந்த தமிழக வெற்றி கழக தலைவர் இந்த விஜயின் வருகை என்பது மிகுந்த எதிர்பார்ப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும்.
பொதுவாகவே வந்து விஜய் வெளியே களத்தில் வரல வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சு வச்சுனே இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அதுக்கான சரியான இடம் பரந்தூர் தான். இந்த விவசாயிகளுடைய காலடி மண்ணை எடுத்து நான் வந்து நெத்தியில் வச்சுக்கிறேன்னு விருப்பப்படுறேன், இங்கிருந்து என்னுடைய போராட்டத்தை தொடங்குறேன் அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. இந்த அவர் பேசின அந்த காட்சிகளை பார்க்கப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஒரு நடிகர் என்பதை மீறி ஒரு கட்சியை தலைமை கொள்வதற்கான ஆயத்தங்களோடு அவர் வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கான அறிகுறியாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். உழுது பயிரிட்டவர்களை தொழுது நான் எனது அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கிறேன் என்பது ஒரு முதிர்ச்சியான வெளிப்பாடாகத்தான் உள்ளது. இந்த நாட்டில் அரசியல் கட்சியை ஆரம்பிப்பதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்க, உழவர்களையும் எளிய ஏழை எளிய கிராமத்து மக்களையும் மத்தியிலும் நான் உங்களை நம்பி இந்த இடத்தில் உழவர்கள் மத்தியில் எனது அரசியல் பயணத்தை துவக்குகிறேன் என்கிற அவரது ஆரம்பமே ஒரு நல்ல துவக்கம் என்று தான் சொல்ல வேண்டும்.
அந்த பிரச்சாரத்தில் அவர் மிக முக்கியமான ரெண்டு மூணு விடயத்தை முன்வைக்கிறார். ஒன்று, தமிழ்நாட்டில் தென் தமிழ்நாட்டில் நிறைய இந்த மாதிரி சுற்றுச்சூழல் திட்டங்கள், சுற்றுச்சூழலுக்கு எதிரான திட்டங்கள், அது மீத்தேன் ஆகட்டும், ஹைட்ரோ கார்பன் ஆகட்டும், அரிட்டாப்பட்டி ஆகட்டும், இப்படியெல்லாம் வரும்போது தொடர்ந்து நிறைய தலைவர்கள் குரல் கொடுத்தாங்க. ஆனால் வட தமிழ்நாடு என்று வரும்போது குறிப்பாக காஞ்சிபுரம் அல்லது பரந்தூர், ஏகனாபுரம் போன்ற பகுதிகளுக்கு யாருமே குரல் கொடுக்கவில்லை. அதற்காகத்தான் உங்கள் வீட்டு பிள்ளை நான் வந்திருக்கிறேன் அப்படின்றாரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரியாக கூறினீர்கள். இந்த ஆதங்கம் அந்த மண்ணின் மைந்தன் என்கிற முறையில் எனக்கும் இருந்தது. இது குறித்து ஒரு ஒன்றரை இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே நான் ஆட்சியில் இருக்கிற காலம் வரை அரி இந்த அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் துறை சுரங்கத்தை நான் அமைக்க விடமாட்டேன் என இன்றைய தமிழக முதல்வர் சூளுரைத்தார். ஆனால் தமிழகத்தில் நிறைவேற்றக்கூடிய பெருந்திட்டங்களில் ஒன்றாக இருக்கிற இந்த பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை பற்றி அவர் இதுவரையும் வாய் திறக்கவில்லை. ஒரு அரசியல் சாசன சட்டப்படி ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருக்கிற இன்றைய முதல்வர் ஒரு மாநிலத்தையே வடக்கையும் தெற்காகவும் பாகுபடுத்தி பார்வது எந்த வகையான நியாயம்? இதனால்தான் எனது ஆதங்கத்தின் வெளிப்பாடாக வட தமிழ்நாட்டினர் மட்டும் வாய் செத்தவர்களா என்ன என்கிற ஒரு ஆவேசமான ஒரு பதிவை நான் சமூக வலைதளங்களில் கூட இட்டிருந்தேன். அதேதான் தவெக தலைவர் விஜய் அவர்களும் இன்றைய ஏகனாபுரம் வருகையின் போது எதிரொலித்திருக்கிறார் என்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று.
இன்னொன்று, இதை தாண்டி குறிப்பாக இந்த திட்டம் நிறைவேற்றுறதுக்கு பின்னால் வேறு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வேறு ஒரு காரணம் என்னவா இருக்கணும்?
அது இன்றைய தமிழக அரசியலையும் இந்திய அரசியலையும் புரிந்து கொள்பவர்களுக்கு மிக எளிதாக அறியக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு மாவட்ட தலைநகரில் ஒரு மாவட்ட செயலாளர் சில பல நிலங்களை சில ஹெக்டர்களை வாங்கி போட்டிருக்கிறார் என்று நாம் எடுத்துக்கொள்வோம். அதையொட்டி ஒரு பேருந்து நிலையத்தையோ அல்லது ஒரு மருத்துவமனையோ அல்லது ஒரு சமுதாய கூடத்தையோ வருவதற்கான வேண்டிய அத்தனை ஆயத்தங்களையும் செய்வதை நாம் அந்த நடைமுறை அரசியலாகவும் செயல்பாடாகவும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு மாவட்ட செயலாளரே அவ்வாறு செய்கிறார் என்றால் ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய தலைமை, அதை ஒட்டி இருக்கக்கூடிய அரசியல் தரகர்கள், அதை சார்ந்து இருக்கிற நிலத்தரகர்கள் அல்லது அதை தொடர்ந்து இயங்கக்கூடிய வணிகர்கள், தொழிலதிபர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் வேண்டிய லாப வேட்டைக்காக ஒரு திட்டத்தையே ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வர வைக்கிற அளவுக்கு, அந்த இடத்தை அவர்கள் வலுக்கட்டாயமாக திணிக்கிற அளவுக்கு இன்றைய அரசியல் போய்விட்டது என்பதுதான் நமது காலத்தின் கசப்பான உண்மை.
இல்லை, மீண்டும் மீண்டும் திமுகவை சார்ந்த அமைச்சர்கள், உதாரணமாக இன்னைக்கு கூட மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்கிறார், இது வந்து சென்னை விமான நிலையம், இன்னொரு விமான நிலையம் கட்டாயமாக சென்னைக்கு தேவைப்படுது, அதற்கு உரிய இழப்பீடு அதற்கு மேலும் நாங்கள் வந்து தர தயாராக இருக்கிறோம் அப்படின்றாரு. திரும்பி திரும்பி அதே வார்த்தையை சொல்லும்போது அங்கே இருக்கிற மக்கள் விடாப்பிடியாக நாங்கள் இந்த கிராமத்தில் தான் வாழ்வோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான தேவை என்ன?
மா சுப்பிரமணியம் வகிக்கிற சுகாதாரத்துறைக்கும் பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. மா சுப்பிரமணியம் மட்டுமல்ல, விஜய் ஏகனாபுரம் வருகையை தொடர்ந்து அந்த திருப்பெரும்புதூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இவருடைய வருகை இந்த பகுதியில் அல்லது இந்த திட்டத்தில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று கூறுகிறார். ஒரு மக்களின் வாக்குகளை பெற்று அந்த சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபர் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக தனது சொந்த தொகுதியில் நீடிக்கிற ஒரு பிரச்சனையை பற்றி அதை பற்றி அக்கறை கொள்ளாமல், கவலை கொள்ளாமல், மக்களோடு மக்களாக நில்லாமல் இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்வதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவ்வாறே திமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு ராஜீவ் காந்தி அவர்கள், அவர் வழக்கம் போல் இன்னொரு படப்பிடிப்பிற்கு இன்று சென்று வந்திருக்கிறார், அதனால் தான் இவ்வளவு பரபரப்பாக இருக்கிறது என்று கூறுகிறார். ஏழை எளிய மக்களின் கூக்குரலை, அவர்களது வாழ்வின் வலியை, அவர்கள் அது கோரிக்கையை இவர்கள் ஒரு படப்பிடிப்பாக பார்க்கக்கூடிய அளவுக்கு அரசியல் கீழிறங்கி போய்விட்டது என்று என்பதை நாம் உற்று கவனிக்க வேண்டும். சமீப காலங்களில் இடது வலது கம்யூனிஸ்ட் தோழர்களும் அதன் தலைவர்களும் கூறுகிற அளவுக்கு திமுக ஏழை எளியவர்களுக்கான கட்சி என்பதிலிருந்து அது முதலாளிகளுக்கான கட்சியாகவும் தரகு வேலைகளை செய்யக்கூடிய ஒரு ஆட்சி அதிக அதிகாரம் படைத்தவர்களாகத்தான் இன்றைக்கு இருக்கிறார்கள் என்பதுதான் கண்கூடான உண்மை.
விஜய் வந்து பேசும்போது ஒரு சொல்றாரு, திமுக வந்து நல்லா நாடகம் போடும், அவங்களுக்கு நாடகம் போடுவது கை வந்த கலை. எதிர்கட்சியாக இருக்கும்போது விவசாயத்தை ஆதரிப்பாங்க, ஆளுங்கட்சியாக வரும்போது அதே விவசாயத்தை அழிக்கக்கூடிய திட்டங்களை கொண்டுன்னு வருவாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார். திமுக உண்மையிலே அந்த வேலையை தான் செய்தா?
நூற்றுக்கு நூறு அல்ல, நூற்றுக்கு இருநூறு சதவீதமான உண்மை. எதிர்கட்சியாக இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையை தொடர்ந்தும் இவர்கள் கருத்து தெரிவிக்கும் போது பூகம்பம் வெடிக்கும், எரிமலை பிளக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் ஆட்சிக்கு வரும்போது அவர்களே எந்த ஒரு திட்டத்தை எதிர்த்து மக்கள் துணிந்து போராடத் துவங்கினால் அல்லது இன்றைய ஜனநாயக அமைப்புகளில் அரசியல் அதிகார வரம்புக்கு உட்பட்டு அறம் சார்ந்த போராட்டங்களை கூட மக்கள் செயல்படுத்த விடாமல் ஒரு அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியை திமுக அரசு தமிழ்நாட்டில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிற உண்மை. இரும்பு கரம் அடக்கு கொண்டு அடக்குவோம் என்கிறார்கள். தொழிலாளர் பிரச்சனையாக இருக்கட்டும், விவசாய பிரச்சனையாக இருக்கட்டும், சாதாரண மக்கள் ரோடுக்காக இறங்குற பிரச்சனையாக இருக்கட்டும், இவர்கள் அதை நடைமுறைப்படுத்த, அவர்கள் மக்கள் அந்த கோரிக்கையை வெளி வெளிப்படுத்த எந்தவித அனுமதியும் தராத ஒரு சூழல் இன்றைக்கு நிலவுகிறது என்பதை பல அரசியல் ஆய்வாளர்களும் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள்.
பொதுவாகவே தமிழருடைய மரபில் ஒரு போர் அப்படின்னு வந்தால் கூட குழந்தைகளையும் வயதானவர்களையும் கொல்லக்கூடாது அப்படின்றது அறம். இப்போ அந்த ஏகனாபுரம் கிராமத்தில் இருந்த ஒரு குழந்தை, ராகுல் அப்படின்ற ஒரு குழந்தையை பேசின பேச்சு தான் சமூக வலைதளத்தில் பரவி அதை பார்த்துட்டு தான் நான் வந்து இங்கே வர்றதுக்கு காரணமே அப்படின்னு விஜய் வந்து தெரிவிக்கிறார். குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கிற ஒரு எட்டு பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இந்த திட்டத்தால் அழிந்து போகும். அப்படி அழிந்து போனால் அங்கே இருக்கிற அந்த குழந்தைகளுடைய மனநிலை என்னவா இருக்கு?
மிக சரியான ஒரு கேள்வியை கேட்டுள்ளீர்கள். குழந்தைகளிலிருந்து எழுபது எண்பது வயதை கடந்த வயது முதிர்ந்தவர்கள் கூட இந்த திட்டம் முன்னெடுப்பதாக கூறப்பட்ட இந்த இரண்டு காலகட்டத்தில் எதிர்காலம் பற்றிய இருளோடும் கேள்விக்குறியோடும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தூங்க முடியாத இரவுகளில் கொடுங்கனவாக அவர்கள் உழுது பயிரிடும் நிலங்களில் விமானங்கள் வந்து இறங்குவது போல ஒரு ஒரு துர்மயமான காட்சிகள் அவர்களுக்கு வந்து வந்து போகிறது. தற்கொலைகள், தீப்பொறி தீக்குளித்து இறங்க வேண்டிய சூழலில் இருக்கிற முதிய பெண்மணிகள், அப்படி நிறைய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். எதிலுமே ஆர்வமற்று போய்விட்டது. இளைஞர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போவது ஏன், எதனால் என்கிற கேள்வியை அவர்கள் மனதுக்குள்ளாகவே கேட்டுக்கொள்கிறார்கள். நமக்கென்று ஒரு ஊர் இல்லை, நமக்கென்று நாம் வாழும் வீடு இனி இல்லை, நமது தாய் தந்தையர் இனி எங்கே இருப்பார்கள் என்பதற்கான போதிய பதில் இல்லை என்பதை இரு என்ற சூ சூழல் இருப்பதனால் குழந்தைகள் ஒரு வெறுமையான மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதற்கடுத்து இளைஞர்களை பற்றி சொல்ல வேண்டும். கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஏகனாபுரம் போன்ற பகுதிகளில் பெண் கொடுத்து வாங்க யாருமே சம்மதிப்பதில்லை. காரணம், அந்த ஏகனாபுரம் நிலம் போயிடுச்சுன்னா பரந்தூர் திட்டத்துக்காக மற்ற எல்லாம் போயிடுச்சுன்னா இவன் எங்கே போயிருப்பான், எந்த ஊரில் எந்த தெருவில் கிடப்பான், இவனுக்கு போய் எப்படி பொண்ணு கொடுக்க முடியும் என்கிற மாதிரியான ஒரு சூழல் அங்கே நிலவுகிறது. அதனால் குடிப்பழக்கம் இல்லாத சாதாரண இளைஞர்கள் கூட அதற்கு அடிமையாகி வரக்கூடிய அவலத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எழுபது என் நான் முன்னரே குறிப்பிட்டது போல எழுபது எண்பது வயது கடந்த வயது முதிர்ந்த மனிதர்கள் காலங்காலமாக நான் தாங்கள் வாழ்ந்த அந்த மண்ணையும் அந்த மண்ணின் வாழ்வு ஆதாரங்களையும் கால்நடைகளையும் விரிய விட்டு பிரிய மனமில்லாமல் ஏறக்குறைய நடைபிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு போய் யாரிடம் முறையிடுவது? அவ்வாறு முறையிட்டாலும் எந்த விதமான ஒரு தீர்வும் கிடைக்காத நிலையில் அவர்கள் அவர்களுடைய இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏறக்குறைய கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த பகுதியே தமிழகத்தின் ஒரு காஷ்மீராக முற்றுகையிடப்பட்டு வெளியார் யாரும் வருவதில்லை. வெளியார் வரக்கூடிய நபர்களையும் அங்குலம் அங்குலமாக கண்காணிக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது இவர்களுக்கு ஒரு மனப்பதற்றத்தையும் எதிர்காலம் பற்றிய ஒரு கேள்விக்குறியையும் எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ என்கிற ஒரு பதற்றத்தையும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த ஏகனாபுரம் மக்கள் சந்தித்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மை.
திமுகவுடைய அமைச்சர்கள் சொல்வது போல சென்னையுடைய விமான நிலையம் இன்னொன்று வேணும் அல்லது விரிவாக்கம் இது போதுமானதாக இல்லை அப்படின்னு பல தகவல்களை அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இப்போ அரக்கோணம் விமான நிலையம், அதே மாதிரி தஞ்சாவூரில் இருக்கிற விமான நிலையம், இது எல்லாம் விரிவுபடுத்தாமையும் பயன்படுத்தப்படாமையும் இருக்குது. அதையெல்லாம் செய்யாமல் இங்கே வந்து பரந்தூர் விமான நிலையத்தை அமைக்க வேண்டிய தேவை என்ன அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு ஒரு பெருந்தொகைக்கான ஒரு திட்டத்தை முன்னெடுக்கிற பொழுது பல ஆய்வுகளை ஒரு அரசு மேற்கொள்ள வேண்டும். ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்க வேண்டும். அது எதையுமே இந்த அரசு ஏறெடுத்தும் பார்க்காமல் எதையும் செய்யாமல் இந்த திட்டத்தை முன்னெடுக்கிறது. முதலாவதாக ஒரு சூழலியல் பார்வை அல்லது ஒரு பூகோளவியல் பார்வை என்று நாம் சொல்லலாம். சென்னை என்பது கடல் மட்டத்திலிருந்து சில இடங்களில் முக்கால் அடி உயரத்திலும் சில இடங்களில் மூன்று அடி உயரத்திலும் இருக்கிறது. ஒவ்வொரு வெள்ள நேரத்திலும் சென்னை பரிதபிப்பதை நாம் கால் நூற்றாண்டுக்கு மேலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்காக பல நூறுகள் அல்ல, பல ஆயிரம் கோடிகள் வாரி இழை இறைக்கப்படுகிறது. கூவம், அடையாறு, மற்ற ஆறுகளை நாங்கள் தூர்வாருகிறோம், இதை செய்கிறோம், பாதாள சாக்கடைகளை புனங்க அமைப்புகிறோம், புதிய கழிவுநீர் கால்வாய்களை உருவாக்குகிறோம் என பல ஆயிரம் கோடிகளை இவர்கள் செலவழித்தும் கூட ஒவ்வொரு பருவ காலத்திலும் சென்னை வெள்ளத்தில் மிதப்பதை நாம் தடுக்க முடியவில்லை. இவ்வாறான ஒரு சூழலில் மேற்கில் பல நூறு நீர்நிலைகளையும் ஏரிகளையும் குளம் குட்டைகளையும் ஆறுகளையும் மடுக்களையும் அழித்து ஒரு சமதளமாக்கி ஒரு பெரும் பரப்பிலான ஒரு விமான நிலையம் வருமானால் அங்கு பெய்கிற மழையும் ஓடுகிற வெள்ளமும் எதை நோக்கி ஓடி வரும்? கிழக்கு நோக்கி, சென்னையை நோக்கி தான் ஓடி வரும். அப்போது இந்த இரண்டு மடங்கு மூன்று மடங்கு வெள்ள நீரை தாங்கக்கூடிய நிலையில் சென்னை இல்லை. இவை சென்னையின் அழிவுக்கு வழிவகுக்கும் என பல சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பலமுறை சுட்டி காட்டுகிறார்கள். நீரினால் ஏற்படக்கூடிய இந்த இடர்களை எவ்வாறு எதிர்கொள்வது அல்லது சுற்றுச்சூழல் தாக்கம் இந்த பகுதியில் எவ்வாறு இருக்கும் என்பதற்காக மச்சேந்திரநாதன் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டியை இந்த அரசு நியமித்தது. அந்த அரசு கொடுத்த அறிக்கை இன்று வரை என்னவானது என்று யாருக்கும் தெரியாது. எந்த மக்களுக்காக ஒரு அரசு ஒரு கமிட்டியை நியமிக்கிறதோ அல்லது ஒரு குழுவை ஏற்படுத்துகிறதோ அது என்ன சொன்னது, அந்த அறிக்கையில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை இன்று வரை இந்த அரசாங்கம் வெளியிட தயாராக இல்லை. எந்த வகையிலும் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் முரட்டுத்தனத்துடன் சில தனி நபர்களின், சில அரசியல் தரகர்களின் சொந்த லாபங்களுக்காக இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது என்பதைத்தான் நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம்.
தொண்ணூற்றி எட்டில் திமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு கையெழுத்திடப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து மத்திய அரசு கொண்டு வர எல்லா திட்டத்தையும் எதிர்க்கிற திமுக அரசு இந்த பரந்தூர் விமான நிலையத்தை மட்டும் ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது?
நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல திமுகவினுடைய செயல்பாடு என்பது அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கூடங்குளம் அணுகுமுனை திட்டத்தை எதிர்ப்பார்கள், எட்டு வழி சாலை திட்டத்தை எதிர்ப்பார்கள், சிப்காட் மூலம் உழவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதையும் அவர்கள் எதிர்ப்பார்கள். நீங்கள் குறிப்பிட்டது போல கலைஞர் காலத்தில் இது பரந்தூர் விமான நிலைய திட்டம் என்றில்லாமல் அதற்கு முன்னாக இருக்கிற பன்னூர் விமான நிலைய திட்டம் என்ற பெயரால் சுங்குவாசத்திரத்திலிருந்து ஐந்து அல்லது ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பன்னூரை மையப்படுத்தி இந்த திட்டம் கலைஞர் காலத்தில் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் இவர்களுடைய லாப வேட்டைகளுக்கு இந்த நிலப்பரப்பு மிக குறுகியதாகவும் இவர்களது லாப விகிதங்களுக்கு இவ குறைவான அளவுக்கு கிடைக்கும் என்பதனால இதை சொந்த ஆதாயத்துக்காக இன்னும் விரிவுபடுத்துகிறார்கள். ஐந்து கிராமங்கள் ஆறு கிராமங்கள் என்றிருந்த இந்த திட்டத்தின் வரை நிலை இப்போது பதிமூன்று கிராமங்கள் இருபது கிராமங்கள் என்று விரிவடைந்து இந்த அரசியல் தரகர்களின் அரசியல் வியாபாரிகளின் லாப வேட்டைக்காக ஓட்டல்கள், மால்கள், திரையரங்குகள், சிறு நகரியம் போன்றவற்றை உருவாக்குவதற்காக பூவிருந்தவல்லியிலிருந்து காஞ்சிபுரம் வரை ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர் நிலங்களை இவர்கள் கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆயிரத்தி முந்நூறு ஏக்கரை கையகப்படுத்திய இந்த அரசியல் தரகர்கள், இந்த முதலாளிகள், இந்த நில வியாபாரிகளின் நலனுக்காகவே இந்த பரந்தூர் விமான நிலையம் வலுக்கட்டாயமாக முன்னெடுக்கப்படுகிறது என்பதுதான் வருத்தமான உண்மை.
நடிகர் விஜயுடைய அந்த வருகை அங்கே இருக்கிற குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாரையும் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு உற்சாகப்படுத்தியிருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் அங்கே கண்ட காட்சிகளை பற்றி சொல்லுங்கள்.
அதை உற்சாகப்படுத்துதல் மட்டுமல்லாமல் அவர்கள் அந்த குழந்தைகள் சிறுவர்கள் வெளிக்காட்டிய ஆர்வம் இருக்கிறது அல்லவா, தங்களது பிரச்சனைகளை, தங்களது குறைகளை, தங்களது பெற்றோர்களின் மன வலியை அறிந்து கொள்ள ஒரு மனிதராவது இத்தனை காலகட்டத்திற்கு பிறகு வந்திருக்கிறாரே என இந்த சிறுவர்களும் குழந்தைகளும் அவ்வளவு ஆர்வமாக இந்த விஜய் அவர்களை வரவேற்ற காட்சியை நாம் காணொளிகளில் பார்த்தோம். அது அது மட்டுமல்ல, எங்கள் ஊர் ஏகனாபுரத்தைச் சேர்ந்த ராகுல் என்கிற ஒரு சிறுவன் இன்றைய முதலமைச்சரை கேட்பது இந்த உலகம் முழுக்க அதை உற்று கவனிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். முதலமைச்சர் அவர்களே, இறந்த உங்கள் தந்தையை புதைப்பதற்காக கடற்கரையை நிலம்தான் வேண்டும் என போராடி அங்கே புதைக்கிறீர்கள். அவர்களுக்காக எண்பது கோடியில் ஒரு பேனா நினைவு சின்னத்தை கடலுக்கு நடுவில் அமைப்பேன் என்கிறீர்கள். ஆனால் நாங்கள் வாழ்வதற்கும் பிழைப்பதற்கும் நாங்கள் இருப்பதற்கும் படிப்பதற்கும் உயர்வதற்கும் எங்களுக்கு ஆதாரமாக இருப்பதே இந்த நிலங்கள் தான். இதை எங்களிடம் விட்டுவிடுங்கள் என்கிற அந்த கூற்றும் அந்த கதறலும் அந்த கோரிக்கையும் இந்த முதல்வர் இனியாவது கருணையுள்ளத்தோடு உற்று கவனிக்க வேண்டும் என நான் உங்கள் இந்த ஏகனாபுரம் மக்களின் சார்பாகவும் பரந்தூர் திட்ட இதை எதிர்க்கும் ஒட்டுமொத்த அந்த பதிமூன்று கிராம மக்களின் சார்பாகவும் இன்றைய தமிழக முதலமைச்சரிடம் மீண்டும் மீண்டும் ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடு இவ்வளவு விரிவாக பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ஒரு மிகச்சிறப்பான ஒரு நேர்காணலாக வடிவமைத்த உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.